எல்லாரும் L N P Renewable System Integrator சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம SHIP AUTOMATION BASICS PART டென்னை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one to nine miss பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன் இதை வந்து நாங்கள் நம்ம சேனலில் ஒரு பிளேலிஸ்ட்டாகவே SHIP AUTOMATION BASICS part one to twenty two Tamil அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்ட் டென்னில் நம்ம மோட்டார் ஸ்டார்டர்ஸை பற்றின பேசிக்ஸை பார்த்துக்க போகிறோம். ஸோ இந்த செஷனோட முடிவில் ஒரு D O L starter, reverse D O L starter பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அது எப்படி நம்ம ஒயரிங் பண்ணணும், ஸ்டார் DELTA ஸ்டார்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம ஒயரிங் எப்படி பண்ணணும், எஸ்பெஷலாக பவர் ஒயரிங் எப்படி பண்ணணும், கண்ட்ரோல் சர்க்கியூட் ஒயரிங் எப்படி பண்ணணும், அதே மாதிரி ஒரு சாஃப்ட் ஸ்டார்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம எப்படி ஒயரிங் பண்ணணும், ஒரு டிஓஎல் ஸ்டார்டரோட லேடர் டயக்ராம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், நம்ம ஒரு மெயின் பவர் சப்ளை எப்படி மெஷர் பண்ணணும், அதே மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் கான்டாக்ட்ஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் டிஃப்ரென்சஸையும் பொட்டன்ஷியல் ஃப்ரீ கான்டாக்ட்ஸையும் நம்ம எப்படி மெஷர் பண்ணுங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷனில் நிறைய இடங்களில் நம்ம symbols, abbreviations and short forms பயன்படுத்தியிருப்போம். எஸ்பெஷலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு, சர்க்கியூட் பிரேக்கர்ஸை, கனெக்ஷன்ஸை, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring relays, switches, relay and contactors, units, divers, இது எல்லாத்தையுமே ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள்ல நிறைய ஷார்ட் ஃபார்ம்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்க்கும்போது ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோட இந்த பாட்டை பார்க்கும்போது அது என்னங்கிறது உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஓஎல் ஸ்டார்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ஃபோட்டோ தான் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதோட சர்க்கியூட் டயக்ராம் எப்படி நம்ம வரையணுங்கிறது இங்கே காமிச்சிருக்கோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணி ஒரு மோட்டரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு எப்படி வயரிங் பண்ணுங்கிறத இங்கே காமிச்சிருக்கோம். அதுவே இந்த ரிவர்சிங் டிஓஎல் ஸ்டார்டரை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதை எப்படி வயரிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த டயக்ராமில் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக ஒரு ஸ்டார் DELTA ஸ்டார்டராக இருந்துச்சுன்னா அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ரியல் டைம் ஃபோட்டோ, அதுக்கு நீங்கள் வயரிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே நாங்கள் காமிச்சிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய இடங்கள்ல இந்த moon rotor motor starter use பண்ணுறாங்க. அண்ட் ரெசிஸ்டர் மாடியூல் அதோட ஓவர் வியூ எப்படி இருக்குங்கிறத வந்து உங்களுக்கு வந்து ரியல் கேபினெட் ஃபோட்டோவும் அதுக்கு நீங்கள் வயரிங் எப்படி பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்ட் ஸ்டார்டர், ஓகேங்களா, டெலிமெக்கானிக் அப்படிங்கிற அந்த பிராண்டோட சாஃப்ட் ஸ்டார்டர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ஃபோட்டோவை தான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் வந்து அந்த சாஃப்ட் ஸ்டார்டருக்கு ஓகே டிஜிட்டல் ONLINE டயக்ராம் எப்படி வரையணும் அப்படிங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த சாஃப்ட் ஸ்டார்டரோட அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ் நமக்கு ரொம்ப கம்மி. அதே மாதிரி ஸ்டார்டிங்க்கு தேவையான ரன்னிங் கரண்ட்டுக்கு தேவையான கரண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம கேபிள் லாசஸை இதில் குறைக்க முடியும். ஒரு ஐடியல் கண்டிஷன்ஸில் நம்ம கான்டாக்டட் ஸ்விட்சிங் ஆப்ரேஷன்ஸை பர்ஃபார்ம் பண்ண முடியும்.
ஸோ இதில் வந்து இந்த கரண்ட் ஃப்ளோ ஸ்விட்சிங் இருக்கு இல்லையா, அது வந்து மோஸ்ட்லி வந்து தைரிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறோம். ஸோ இதனால வந்து உங்களுக்கு வந்து அந்த கான்டாக்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு தேவைப்பாடுங்கிறது இங்கே கிடையாது. ஸோ இது வந்து சாஃப்ட் ஸ்டார்டரோட ஒரு function starter, power supply voltage வரும். ஸோ கண்ட்ரோல் சிக்னல் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு லிமிட் நமக்கு இருக்குது. அதே மாதிரி கண்ட்ரோல் சிக்னல் எப்போ ஸ்டாப் ஆகணுங்கிற ஒரு லிமிட் இருக்குது. மோட்டாருக்கு அந்த வோல்டேஜை எவ்வளோ டைம் பீரியட் கொடுக்கணுங்கிற ஒரு டைம் டிலேவும் இதெல்லாம் நம்ம கிரியேட் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த டிஓஎல் ஸ்டார்டரோட சிமுலேட்டரோட ஒரு வியூ தான் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதோட சர்க்கியூட் டயக்ராம் உங்களுக்கு கிளியராக இங்கே கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு மோட்டரை கண்ட்ரோல் பண்ணலாங்கிறது இங்கே காமிச்சிருக்கோம். இப்போ ஒரு டிஓஎல் ஸ்டார்டர் இருக்குது அப்படின்னா ஸோ அதில் கண்டிப்பாக ஃபியூசஸ் நம்ம டயக்ராம்லாம் காமிச்சிருக்கணும். ஸோ அந்த ஃபியூசஸும் நம்ம லேடர் டயக்ராம் நம்ம வரைகிறோம் அப்படிங்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பாசிட்டிவ் ஒரு சைடு, நியூட்ரல் இன்னொரு சைடு. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து நம்ம லோடு அப்படிங்கும்போது லோடை எது மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறோம், கான்டாக்டர்ஸ் யூஸ் பண்ணி தான் கண்ட்ரோல் பண்ணுறோம். சரிங்களா? பட் அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக இருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூசஸ், ஸ்விட்சஸ். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு எக்யூப்மெண்ட் ஆல்ரெடி ரன் ஆகுது, ஓகேங்களா, கான்டாக்டர்ஸ் ஆல்ரெடி க்ளோஸ் பொசிஷனில் இருக்குது அப்படிங்கும்போது அது லைவ்ல இருக்கும்போது அதில் பவர் சப்ளை எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம எப்படி மெஷர் பண்ண முடியும். அது த்ரீ ஃபேஸ் லைனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு த்ரீ எயிட்டி வோல்ட் அப்படிங்கும்போது மோஸ்ட்லி நம்ம ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட் சிஸ்டம் தான் அதிகம் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த இடத்துல நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் வரும் அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் மெஷர் பண்ணணும். ஸ்விட்சஸ் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் சப்ளைல ஒர்க் ஆகக்கூடியதாக இருக்கலாம். ஸோ அப்போ அதுக்கு த்ரீ அண்ட் ஃபோருக்கு அக்ராஸாக வோல்டேஜ் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம மெஷர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரியே நம்ம வந்து ஸ்விட்சுக்கும் கான்டாக்டர்ஸ்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய வோல்டேஜ் எவ்வளோங்கிறது மெஷர் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி இந்த ரிவர்சிங் ஸ்டார்டர் இன்டராக்டிவ் சிமுலேட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அந்த ரிவர்சிங் டிஓஎல் ஸ்டார்டரோட பவர் சர்க்கியூட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். சரிங்களா? இது வந்து ரிவர்சிங் டிஓஎல் ஸ்டார்டரோட கண்ட்ரோல் சர்க்கியூட். ஸோ அதை எப்படி வயரிங் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் DELTA ஸ்டார்டோட பவர் சர்க்கியூட் எப்படி இருக்குங்கிறத இந்த இடத்துல காமிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டார் டெல்டாவில் பவர் சர்க்கியூட்ரி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒயரிங் எப்படி இருக்குங்கிறது இங்கே காமிச்சிருக்கோம். அதே மாதிரி ஸ்டார் DELTA ஸ்டார்டோட கண்ட்ரோல் சர்க்கியூட்ரி பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், ஸோ அதுக்கு எப்படி நீங்கள் ஒயரிங் பண்ணுங்கிறது இங்கே டீட்டெயிலாக உங்களுக்கு காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ கண்ட்ரோலில் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டார்ட் ஆப்ரேஷன், ஸ்டாப் ஆப்ரேஷன் இது எல்லாமே வந்து கண்ட்ரோலில் பண்ண போகிறோம். பவர் ஒயரிங்கில் ரொம்ப முக்கியமாக ஸோ அது இந்த இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிவைஸும் ப்ராப்பராக ஒர்க் ஆகிறதுக்கு அதுக்கு எப்படி ஒயரிங் பண்ணுங்கிறதான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸ்டார் DELTA ஸ்டார்டரோட சிமுலேட்டரோட டயக்ராம். இதே மாதிரி நமக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸான கிரெயின்ஸில் ஸ்டார் DELTA ஸ்டார்டர் யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து அந்த கிரெயினில் இருக்கக்கூடிய மோட்டார்ஸை கண்ட்ரோல் பண்ணுறோம். அதோட சர்க்கியூட் டயக்ராம் எப்படி இருக்குங்கிறது இங்கே காமிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஎல்சி அவுட்புட் கார்டில் ஸ்டார்டிங் சிக்னல் நம்ம கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்டார்டரோட கண்ட்ரோல் சர்க்கியூட் எப்படி இருக்குங்கிறத இங்கே காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி DELTA டபுள் ஸ்டார் இ மோட்டரோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, நீங்கள் ஹை ஸ்பீடில் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு டெர்மினல்ஸில் கான்ஃபிகரேஷன் இந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி லோ ஸ்பீடில் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது DELTA கான்ஃபிகரேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை வந்து பிஎல்சி பேஸ்ட் ஸ்டார்டர்ஸ் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுவாங்க எஸ்பெஷலாக. ஸோ அதுக்கு எக்யூப்மெண்ட் எப்படி இருக்கும், அதுக்கான வயரிங் எப்படி பண்ணணுங்கிறத இங்கே காமிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரெயின்ஸ், அதிக கிலோவாட்டில் ஆப்ரேட் ஆகக்கூடிய கிரெயின்ஸை வந்து மோட்டார் ஸ்டார்டர் சர்க்கியூட்ஸு, அதோட கேபினெட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதோட சர்க்கியூட் டயக்ராம் எப்படி இருக்குங்கிறத இங்கே ட்ராயிங்கில் காமிச்சிருக்கோம். இது வந்து அந்த கிரெயின் சர்க்கியூட்டோட கண்ட்ரோல் சர்க்கியூட்டு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம star delta starter safety circuit எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம வயரிங் பண்ணணும், அதில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு கிரெயினோட motor starter circuit control circuit எப்படி இருக்கும், அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய எமர்ஜென்சி ஸ்டாப் ரிலே சர்க்கியூட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு P L C input and output modules கிரெயினில் இருக்குது அப்படின்னா அதில் வயரிங் என்னென்ன மாதிரி சிக்னல்ஸ் எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கணும், எதை இன்புட்டாக கனெக்ட் பண்ணுவோம், எதை அவுட்புட்டில் கனெக்ட் பண்ணுவோங்கிறத இந்த டயக்ராமில் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த கிரெயின்ஸ்லேயே நிறைய ஃபீட் அதிகமாக இருக்கக்கூடியது இருக்குது. ஸோ அதை ஒவ்வொன்றுக்கும் அதோட கேபினட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதில் இருக்கக்கூடிய வயரிங்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும் அப்படின்னா நாங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் ஒரு ட்ரைனிங்காகவே சொல்லிக் கொடுக்குறோம். So Siemens Allen Bradley Delta P L C programming along with certification நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் building management system, building automation control system, ship ஆட்டோமேஷன்லாம் நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் இன்னும் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜிசிசி கண்ட்ரிஸான கத்தர், ஒமன், சவுதி மாதிரி நாடுகளில் போயிட்டு இந்த ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான ட்ரைனிங்ஸை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி இபி பவரே அவைலபிள் இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் solar D C light system establish பண்ணணும்னு நினச்சாலும் நாங்கள் அதுக்கான சப்போர்ட்ஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம், அதில் இருக்கக்கூடிய பயிர்களை காட்டு மிருகங்கள் இருந்து நீங்கள் பாதுகாக்கணும். எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் பதிலாக நீங்கள் சோலார் யூஸ் பண்ணி வேலிகள் அமைக்க முடியும். அந்த சோலார் ஃபென்சிங்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை நாங்கள் ஒரு கிட்டாவே கொடுக்குறோம். Solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump services தேவையான design, installation, testing, function, consultancy, training supports நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி ACCESS CONTROL SYSTEM, எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட பேசிக்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு காண்டாக்ட் லிஸ்ட் கொடுத்துருக்கோம். நன்றி.